ஒரு ஒரு பணக்கார பிரபுவோட குழந்தைகள். அந்த ரெண்டு குழந்தைகள் அந்த கூண்டுக்கு ரெண்டு பக்கமும் இருந்து ஒரு கூண்டில் வச்ச பொம்மையை, ஒரு பூனையை, ஒரு நாயை எப்படியெல்லாம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து அதை வினோதமாக அந்த சிறுவனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் புத்திசாலித்தனம் இல்லாமல், கடின உழைப்பில்லாமல் மட்டும்தான் முன்னேறாமல் மக்கள் இருக்கிறார்களா? அப்படி இருக்காங்கன்னா அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு இந்த எல்லாம் இருக்கிற சமூகம் என்ன செய்யுது? அந்த வளமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது. ஏன்னா நீ அறிவாளி, நீ அறிவாளி, நீ வளமான வாழ்க்கை வாழணும்னா முட்டாளாக இருக்கவன் உனக்கு கீழே இருந்து தான் ஆவான். அதை பற்றி நீ இறக்கப்படக்கூடாதுன்னு. பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது, எவ்வளோ பேர் அது பாதிக்குது. அட நம்மால் நிறுத்த முடியாதுங்க போகிற, நம்மால் நிறுத்த முடியாது. ஆனால் ஒரு குரல் கொடுக்க முடியும் இல்லையா? அது தப்புன்னு பேச முடியும் இல்லையா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு ஒரு ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த ஆப்பிரிக்க மக்களை அடிமைகளாக வெள்ளையர்கள் வைத்திருந்த அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து என்னவெல்லாம் கொடுமைகள் நடந்தது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த புகைப்படத்தை நீங்கள் தேடி பார்க்க முடியும். கூகுளில் போய் இந்த காட்சியை மனசில் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச சொற்களை போட்டிங்கன்னா அந்த புகைப்படம் வந்துடும். அதில் என்னென்னா, ஒரு ஆப்பிரிக்க சிறுவன், அப்படி ஒரு அழகான ஒரு பையன், இவ்வளோ பெருசு, சின்ன குழ இவ்வளோ சின்ன பையன், குழந்தைங்கிறதுலேருந்து கொஞ்சம் மேலே சிறுவன், அப்படி பெரிய பெரிய கண், அந்த சுருட்டை முடி, அப்படியே முகத்தில் வந்து ஒன்றுமே புரியாத ஒரு என்ன நடக்குது அப்படின்னு தெரியாத ஒரு பார்வையோட அந்த சின்ன பையன் வந்து ஒரு கூண்டில் இருக்கான். கிளி கூண்டு மாதிரி. ஒரு கிளி கூண்டு எப்படி இருக்குது, அதுவே கொஞ்சம் பெருசாக இவ்வளோ பெரிய பையனை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த கூண்டுக்குள்ளே அந்த பையன் வந்து இப்படி உட்காந்துருக்கான். உட்காந்துட்டு இப்படி பார்த்துட்ருக்கான். அவனுக்கு என்ன நடக்குது, நம்மளை ஏன் கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. அந்த கூண்டுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அழகான வெள்ளை குழந்தைகள். அவங்க வந்து பார்த்தாலே தெரியுது, ஒரு ஒரு பணக்கார பிரபுவோட குழந்தைகள். அந்த ரெண்டு குழந்தைகள் அந்த கூண்டுக்கு ரெண்டு பக்கமும் இருந்து ஒரு கூண்டில் வச்ச பொம்மையை, ஒரு பூனையை, ஒரு நாயை எப்படியெல்லாம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து அதை வினோதமாக அந்த சிறுவனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு காட்சி, ஒரு புகைப்படம் சொல்லுகிற செய்தி. ஆனால் அதுவே போதும் இல்லையா, என்ன நடந்திருக்கும், என்னவெல்லாம் அந்த மக்களுக்கு நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. அதே போல் ஒரு ஒரு வளரும் நாடுகள்னால் சொல்ல முடியாது, ஏழ்மை நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கதைகள், இலக்கியங்களை மொழிபெயர்த்து வெளியிடுறாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ஒரு பெண், அந்த பெண் வந்து தானே வேலை செய்கிறாங்க, தானே சம்பாரித்து தானே வாழ்ந்துட்டுருக்காங்க. யாரோ ஒருத்தர் காதலர்னு வராரு, காதலிக்கிறாரு. இந்த பெண் வந்து கர்ப்பமாகறாங்க, குழந்தை பிறக்குது. அப்புறம் அந்த காதலர் வேறு ஊருக்கு போயிடுறாரு. இவங்க இந்த குழந்தைய வளர்த்துட்ருக்காங்க. அவங்க குழந்தை இல்லையா, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திருப்பி ஏழ்மை, ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. இப்போ இன்னொரு காதலர் வராரு, அவர் நான் உன் கூட வாழ்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் கொஞ்ச நாள் வாழ்ந்து இன்னொரு குழந்தை உருவான பிறகு அவரும் விட்டுட்டு போயிடுறாரு. இந்த பெண் வந்து இந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டு வேலைக்கு போக முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிழைக்கிறதுக்கான ஒரே தொழில் உடம்பு தான். அதனால் ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இவங்க திருப்பி யாரோ வராங்க போகிறாங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை, கருத்தரிக்காமல் தடுத்து கொள்ளக்கூடிய வசதிகள்லாம் கிடையாது. இது மாதிரி அவங்க ஒருத்தர் வர்றாரு, காசு கொடுப்பாரு, அதில் அந்த பிள்ளைங்களுக்கு ரொட்டி வாங்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அதில் மறுபடியும் கர்ப்பமாகறாங்க. அந்த கர்ப்பமான நிலைமையில் அந்த பெண் வந்து மருத்துவமனைக்கு போய் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற டாக்டர்கள் அவங்கள வந்து எப்படி திட்டுறாங்க அப்படிங்கிறத படிக்கவே முடியாது. திட்டுறாங்க. திட்டிட்டு, உனக்கு இதே வேலையாக போச்சு, அப்படி உனக்கு சுகம் கேட்குதா, அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை அபார்ட்டும் பண்ண முடியாது, அந்த கட்டத்தை தாண்டிடுச்சு, போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவங்களால வேலையும் செய்ய முடியல. அப்போது அன்னைக்கு சாப்பாடு பிள்ளைங்க பட்னியாக கிடக்குது. நாளைக்கியாவது ஏதாவது அந்த பிள்ளைக்கு ஒரு ரொட்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு வேறு வழியே தெரியல. யாரோ ஒருத்தன் வர்றான். அவனுக்கு அவன் வந்து இவங்க சொல்கிறாங்க, ஐயோ எனக்கு இப்படி இருக்குது கொஞ்சம் பார்த்து அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவனுக்கு அதெல்லாம் வந்து பொருட்டே இல்லை. அவன் காசை கொடுத்துட்டு அவங்கள ரொம்ப வன்முறையாக கையாண்டுட்டு போயிடுறான். அப்படி போனதுனால அவங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகுது. அந்த ஊரில் இருக்கிற அரசு மருத்துவமனை அங்கே தான் போகிறாங்க. போய் உட்காந்துருக்காங்க. என் வயிறு அடி வயிறு கலங்குது அப்படி போய் உட்காந்துருக்காங்க. அவங்கள பெட் இல்லை, அவங்களுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போக ஆள் இல்லை, அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த அட்மிஷன் போடுற அந்த இடத்துக்கிட்டேயே உட்காந்துருக்காங்க. அப்படியே ரத்தம் பீச்சி அடித்து ஓடுது. அப்போ அந்த ஆயா, அந்த ஊர் ஆயா, அவங்க கூட்ட வர்றவங்க அந்த அம்மாவை பார்த்து அப்படி வாயில் வராத வார்த்தைகளால் திட்டி திட்டிட்டு ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டாந்து அப்படியே சும்மா ஊற்றி விட்டு போகிறாங்க இவங்க மேலேயும் சேர்த்து. அதுக்கப்புறம் அவங்கள தியேட்டருக்கு கொண்டு போய் அவசரமாக அந்த சிதைந்த கருவை வெளியேற்றுறாங்க. அப்படி வெளியேற்றும் போது நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த பெண் உடல் இதில் வந்து ரகசியம் அது இது ஏய் பாத்தியா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே மனித உடம்பு தான், எல்லாமே அறிவியலுக்கு உட்பட்டது தான். அந்த சிதைந்த கருவை வெளியேற்றுறதுக்காக அந்த பெண்ணுடைய உறுப்பு வழியாக ஒரு சின்ன கரண்டி மாதிரி ஒன்றை சொருகுறாங்க. அதை வந்து அது வழியாக தான் எடுக்க முடியும். அப்போது அந்த மருத்துவர்கள் அந்த பொண்ணை திட்டிக்கிட்டே அதை எப்படி போட்டு சொருகி திருகுனாங்க அப்படிங்கும்போது படிக்கும்போது அப்படியே ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஆனால் அதை உணர்ந்து படிக்கிறவங்களுக்கு வந்து அப்படியே அடி வயிற்றுல நமக்கு ஏதோ உடையிற மாதிரி இருக்கும். அந்த பொண்ணுக்கு மயக்கம் வருது, மயக்கம் தானே வரும், மயக்கம் வருது. மயக்கம் வரும்போது ஐயோ பக்கத்து வீட்டில் விட்டுட்டு வந்தனே, சின்னவ அழுவாளே, அவங்க ரொட்டி கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டு அந்த பொண்ணு வந்து மயக்கம் போட்டான். மயங்கிட்டா. அதுக்கப்புறம் பொழைச்சாளா இல்லையான்னு கூட தெரியாது. இது இந்த செய்திகள் எல்லாம் சொல்கிறது வந்து இது வந்து அது எங்கேயோ நடந்தது, இது எங்கேயோ நடந்தது, இது மாதிரி நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா, இதெல்லாம் தேடி பாருங்க. இதெல்லாம் இருக்கிற பதிவுகள். ஆனால் இது ஏன் நடக்கணும்?
இது ஏன் நடக்கணும்? அது ஒரு பெரிய மருத்துவமனை இருக்குது, அங்கே வந்து சேருகிற ஒரு பெண்ணுக்கு என்ன கிடைக்குது? அப்போ இந்த பார்வை ஒருத்தர் மருத்துவராக இருப்பதனாலேயே இரக்கமானவராக இருக்க மாட்டார் இல்லையா? டாக்டர்ஸ்லாம் ரொம்ப கைண்ட் அப்படியெல்லாம் இல்லை. பேஷண்ட்டை பொறுத்து டாக்டருடைய பார்வை, மதிப்பு, மரியாதை எல்லாமே மாறுது. பரிவு, பாசம், அன்பு அதெல்லாமே யார்கிட்ட எப்போ வருதுங்கிறது ரொம்ப விதிவிலக்காக தான் இருக்குது. அப்போ இப்படி ஒரு பெரும் சமூகம் வாழுகிறது. அவர்கள் வாழ்க்கைக்கு இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பு? அவன் நல்லா படித்து அவன் மேலே வந்து அந்த பையன் வந்து புத்திசாலியாக இருந்து பொழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரி. ஆனால் வெறும் புத்திசாலித்தனம் இல்லாமல் கடின உழைப்பில்லாமல் மட்டும்தான் முன்னேறாமல் மக்கள் இருக்கிறார்களா? அப்படி இருக்காங்கன்னா அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு இந்த எல்லாம் இருக்கிற சமூகம் என்ன செய்யுது? உலகத்தில் சிறந்த சிந்தனையாளர்கள் இருக்காங்க. நிறைய கவிதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. இன்றைக்கி எனக்கு கொடுத்துருக்கிற இந்த தலைப்பு வந்து எல்லோருக்கும் எல்லாம். அப்படி இதை யாராவது இலக்கியத்தில் படிச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒரு ரெண்டு வரி நினைவு இருக்கா உங்களுக்கு? மார்க்சிய சிந்தனை. சரி, நான் இலக்கியத்தில், தமிழ் இலக்கியத்தில் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், இது பக்தி இலக்கியத்தில் வந்தது. சரி, எல்லாருக்கும் எல்லாம் வேணும், எல்லோருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் அப்படின்னு பாண்டியன் பரிசு நாவலில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதினார். இந்த உலகம் வந்து இப்படி நடக்குது, எதை நோக்கி நடக்குது? எல்லாருக்கும் எல்லாங்கிற இடத்த நோக்கி நடக்குது அப்படிங்கிறது ஒரு கவிஞனின் கனவு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுமா இல்லையா? கிடைக்கணும். கிடைக்கணும்னு கனவு காணுவது கவிஞனுடைய உரிமை. இப்போ இவருக்கு நேரு இலக்கியவாதிகள் இருக்காங்க. இன்னொரு சிந்தனை இருக்கு, நீட்ஷே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர். அவங்க அறிவுக்கெல்லாம் குறைவே கிடையாது. நீங்கள் வந்து அவங்களுக்கு இரக்கம் இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு அறிவில்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. நிறைய அறிவு இருக்குது அவங்களுக்கு.
நிறைய அறிவு. நீட்சே என்ன சொன்னார் அப்படின்னா, நீ புத்திசாலியாக இருந்தால் உன்னுடைய அறிவு உனக்கு ஒரு வளமான வாழ்க்கையை தரும். அந்த வளமான வாழ்க்கை வாழ்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கு. ஏன்னா நீ அறிவாளி. நீ அறிவாளி, நீ வளமான வாழ்க்கை வாழணும்னா முட்டாளாக இருக்கவன் உனக்கு கீழே இருந்து தான் ஆவான். அதை பற்றி நீ இறக்கப்படக்கூடாதுன்னார். எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து அப்படியே அந்த அந்த அப்படியே வெண்ணெய் பூசிய வாழ்க்கையிலேயே வாழ்கிறவங்களுக்கு இதை கேட்கும்போது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு வந்து நீட்சையை பார்த்தா இலக்கியவாதி மாதிரி இருக்குமா? பாரதிதாசனை பார்த்தா இலக்கியவாதி மாதிரி இருக்குமா? அவர் ஆனால் எவ்வளோ ஒரு பார்த்தா மயக்கிற மாதிரி சொல்லுது இல்லையா? எவ்வளோ கூர்மையான ஒரு சொல். இப்படிப்பட்டவங்களை பற்றி அவங்க அறிவாளிங்க தான். ஆனால் வள்ளுவர் என்ன சொன்னார்? அறம் போலும் கூர்மையர், பிளேடு மாதிரி கூரான அறிவு இருக்குது. அறம் அறுப்பாங்கள்ல, ரம்பம், அது போய் எப்படி கூர் கூராக இருக்குது பல்லு, அந்த அளவுக்கு கூரான அறிவு இருக்குது. ஆனால் யார்? மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர். அவங்களுக்கு அறிவு அவ்வளோ இருக்கலாம், ஆனால் மக்கள் மேலே இறக்கம் இல்லைன்னா உன் அறிவினால என்ன பயன்? அறிவுக்கு பயன் இருக்கா அப்படின்னா இருக்கு. வள்ளுவர் சொல்றாரு, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் நோக்கா கடை. இன்னொருத்தருக்கு வந்த துன்பம், அந்த துன்பத்தின் வலியை நான் உணரலை, அது எனக்கு வந்ததாக நான் உணரலைன்னு சொன்னால் உன் அறிவால் உனக்கு என்ன பயன்? அதான அறிவின் பயன். எல்லாரும் செய்தித்தாளில் படிக்கிறோம், அந்த பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது, எவ்வளோ பேர் அது பாதிக்குது. அட நம்மால் நிறுத்த முடியாதுங்க போகிற, நம்மால் நிறுத்த முடியாது. ஆனால் ஒரு குரல் கொடுக்க முடியும் இல்லையா? அது தப்புன்னு பேச முடியும் இல்லையா? அது நியாயம்னு பேசுகிறவங்க தைரியமாக பேசுகிறாங்க. ஆமாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் இஸ்ரேல் மேலே குண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவன் மட்டும் சும்மா இருப்பானா அப்படின்னு பேசுகிறவங்க தைரியமாக வெளிப்படையாக பேசுகிறாங்க. ஆ யாராவது ரெண்டு பேர் தப்பு பண்ணால் அவங்கள தண்டிங்க. இப்படி கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தா மக்களை கொல்றதுன்னா அது என்னது? காசா அப்படின்னு ஆரம்பித்தப்போ எனக்கு தெரியாது, யாரோ ஒரு நண்பர் எழுதியிருந்தார், அப்போ தான் எனக்கு தெரியும் காசாங்கிற அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த காயம் பட்டா ஒரு துணி கட்டுவாங்கல்ல ஓட்டை ஓட்டையா, அதுக்கு பேர் வந்து காஸ் இல்லையா? அந்த காசுங்கிற துணி அங்கே தான் தயாரிக்கப்பட்டதாம்.
அந்த ஊரில் தயாரிக்கப்பட்டதுனால தான் அதுக்கு காசா துணி அப்படின்னு பேராம். அப்படி வந்து உலகத்துக்கே கட்டு போடுற துணியை நெய்து கொடுத்த ஊரில் இப்போ குண்டு போட்டு ஒரு மருத்துவம் பார்க்க ஆள் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் அப்படியே வரிசையாக கிடக்குது. ஆனால் நாம் பேச முடியலை, பேசலை, பேசணும்னு தோணலை. அப்போ பிரிதி நோய் தன்னோய் போல நோக்கா கடை உனக்கு அறிவிருந்து பயன் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ அறிவின் பயன் மற்றவர்களுடைய துன்பத்தை போக்குவது. துன்பத்தை போக்குறது மட்டுமல்ல, தனக்கு கிடைப்பு எல்லாம் தனக்கென்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை மாற்றுவது. இல்லைங்க, எனக்கு திறமை இருக்குங்க, அதனால நான் இருக்கேங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பில்லாதவர்களுக்கு அந்த திறமையை வளர்ப்பதற்கு என்ன செய்யணும்? இதை ஒரு தனி மனித சிந்தனையாக கூட நாம் இதுவரைக்கும் கற்றுக்கல. ஆனால் நம்ம இலக்கியங்களில் எவ்வளோ இருக்குது, எவ்வளவோ இருக்குது, நல்ல அற உணர்வெல்லாம் இருக்குது, அதெல்லாம் யாரும் சொல்லலை. அப்போ அந்த உணர்வு வந்தால் என்ன நடக்கும்? அதுதான் இப்போ நமக்கு கேள்வி. எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவம். அதுக்கு எதிராக ஒரு தத்துவம் இருக்குது. அது என்னது? சாரிங்க, எல்லாரும் வந்து கலெக்டர் ஆயிட்டா யார் தாங்க தெருக்கூட்டுறது? கேட்பாங்களா இல்லையா? எல்லாருமே வந்து வெளிநாட்டு பயணம் போகணுன்னா யாருங்க விவசாயம் பண்ணுறது? இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களை எல்லாம் முதல்ல வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி ஆளுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்து விவசாயம் பண்ணு. எல்லாரும் வெளிநாட்டுக்கு போக முடியாதுல்ல, நீ வந்து விவசாயம் பண்ணப்பா, நீ இறங்கி தெருக்கூட்டு, உன்னுடைய குழந்தைகளை இந்த வேலைக்கு பயிற்சி கொடுப்பியா அப்படின்னு கேட்கணும்ல. அப்போது இது ரெண்டு தத்துவம் எதிரெதிராக இருக்கு. எல்லோருக்கும் எல்லாம்னா எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும், எல்லாரும் மேலேயும் வரணும். அப்போ யாருக்கெல்லாம் திறமை இருக்குதோ அவங்க அந்த திறமைக்கேற்ப முன்னேறணும். இல்லைங்க முன்னேற முடியாதுன்னு ஒரு தத்துவம் சொல்லுது. ஏங்க முடியாது அப்படின்னா, முதல்ல நீ அப்படி நினைக்கிறதே தப்பு. இதுக்குன்னே நான் பிரித்து வச்சிருவேன். இந்த பாருங்க, அந்த ப கடைசி பத்து ரூபா வந்து பந்திக்கே வர முடியாது, நீங்கள் வெளியில் உட்காரணும், நாங்கள் சாப்பாட்டை அங்கே தூக்கி போடுவோம் அப்படின்னு சொன்னால், இதை ஒரு கோட்பாடு, இதை ஒரு தத்துவம்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குவோமா? ஆனால் ஒத்துக்கிட்டு இருக்கோம். அதான் நம்ம நாட்டில் இருக்குது, அப்படி தானே இருக்குது.
அப்போ அதை எப்படி மாற்ற முடியும்? அறிவுங்கிறது என்னங்கிறதே அடுத்த கேள்வி. முன்னாடி ரயிலில் ஏறிட்டவங்க அறிவாளி, அடுத்த ஸ்டேஷனில் ஏ ஏறினவங்க முட்டாளா? நாங்கள் முன்னாடியே ஏறிட்டோங்க ட்ரெயினில், அதனால் நாங்கள் தாங்க புத்திசாலி அப்படின்னு இந்த நாட்டில் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்கிறோம், இல்லை அடுத்த ஸ்டேஷனில் நாங்களும் ஏறி இருக்கோம், நாங்களும் டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணியிருக்கோம். அது சலுகை இல்லை, ரிசர்வேஷனுங்கிறது நான் பதிவு செய்திருக்கிறேன்ற உரிமை. அப்படி சொல்லக்கூடிய எப்படி ஒரு ரயில் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு போகுதோ அப்படி எல்லோரையும் ஏற்றிக்கொண்டு எல்லோரும் வளர்வதற்கான அடிப்படை தத்துவத்துக்கு பேர் தான் திராவிட தத்துவம். வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கு அடிப்படையாக ஒன்றே ஒன்று ஒன்று ஜாதியினால் ஒருத்தர் அறிவாளிங்கிறது இல்லை. ஆண்கள் தான் அறிவாளிகள், பலசாலிகள், ஆண்கள் தான் பொம்பளைங்களை காப்பாற்றணுங்கிறதும் இல்லை. இது ரெண்டையும் நம்ம முடிச்சாச்சுன்னா நம்ம திராவிட தத்துவத்தை புரிஞ்சுக்குவோம்னு அர்த்தம். ஜாதியினால் அறிவாளி அப்படின்றது எப்படி பொய்யோ அப்படி ஆண்கள் எல்லாம் அறிவாளிகள், பலசாலிகள், அவங்க தான் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதும் பொய். ஆணும் பெண்ணும் சமம், மக்கள் எல்லோரும் சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தத்துவத்தை உணர முடியும். அதை உணர்வோம், பின்பற்றுவோம், எடுத்து சொல்லுவோம், நடைமுறைப்படுத்துவோம். அதுதான் இன்றைக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம oh tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.